கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா உள்ளிட்ட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக மும்பையில் நேற்றிரவு 1 மணி முதல் காலை 7 மணி வரை கனமழை கொட்டித் தீர்த்தது. இந்த 6 மணி நேரத்தில் 300 மில்லிமீட்டர் மழை பதிவானதால் அந்தேரி, குர்லா, பாந்த்ரூப், கிங்ஸ் சர்க்கிள், தாதர் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மும்பை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மழைநீர் கால்வாய்கள் நிரம்பி வழிவதால் நகரில் ஆங்காங்கே தண்ணீர் சூழ்ந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. பஸ் சேவைகளும் முடங்கியுள்ளன. புறநகர் ரயில் நிலையங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் மின்சார ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. 5 ரயில்கள் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இதனிடையே மும்பையில் இன்னும் 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. குறிப்பாக மராத்வாடா பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளது. மேலும் மும்பை நகரம், மும்பை புறநகர், தானே, பால்கர், ரத்னகிரி, நாசிக், அவுரங்காபாத், ஜால்னா, நாந்தூர்பார், ஜால்கான், தூலே ஆகிய பகுதிகளுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.